முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தமது பிறந்த நாளையொட்டி தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் ஆகியோரது நினைவிடங்களில் மரியாதை செலுத்தினார். எழுபத்தோராவது பிறந்த நாளை கொண்டாடும் முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு பல்வேறு தரப்பினரும் வாழ்த்து தெரிவித்து வருகின்றனர். பிறந்த நாளையொட்டி மெரினா கடற்கரையில் உள்ள அண்ணா நினைவிடத்தில் மலர் வளையம் வைத்தும் மலர் தூவியும் மரியாதை செலுத்தினார். அதனைத் தொடர்ந்து புதிதாக கட்டப்பட்டு அண்மையில் திறந்து வைத்த கலைஞர் நினைவிடத்திலும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து வேப்பேரியில் உள்ள பெரியார் திடலுக்கு சென்ற முதலமைச்சர் பெரியார் நினைவிடத்தில் மலர் தூவி மரியாதை செலுத்தினார். அப்போது திராவிடர் கழக தலைவர் கி வீரமணி இனிப்பு ஊட்டி மு க ஸ்டாலினுக்கு பிறந்த நாள் வாழ்த்து தெரிவித்தார்.
கழக தலைவர் பிறந்த நாளில் சுயமரியாதை சுடரை வணங்குகிறோம், வணங்குகிறோம். வாழ்க!
அங்கிருந்து அண்ணா அறிவாலயம் சென்ற முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு திமுகவினர் மேளதாளத்துடன் உற்சாக வரவேற்பளித்தனர். அங்கு திரண்டிருந்த திமுக நிர்வாகிகள், தொண்டர்கள், பொதுமக்கள் ஏராளமானோர் வரிசையாக சென்று முதலமைச்சருக்கு புத்தகங்களை பரிசாக வழங்கினர். அனைவரையும் இன்முகத்துடன் வரவேற்ற முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வாழ்த்துக்கு நன்றி தெரிவித்தார். அப்போது நிர்வாகிகள், தொண்டர்கள் பலரும் முதலமைச்சருடன் நின்று புகைப்படம் எடுத்துக் கொண்டனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.